Welcome to studio news. தற்காம யாரை பற்றி பார்க்க போறோம்னா, சசிகலா பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா பிறந்த நாளைக்கு ஸோ உசிலம்பட்டி பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்கூட்டம் போட போகிறதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ், டிடிவி தினகரன், அதிமுக இருக்க தென் மாவட்டங்களில் இருக்க நிறைய பேர் கலந்துக்க போகிறதா சொல்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பின்னடை ஏற்படுத்துன்றாங்க. ஸோ செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் கணிசமான அளவில் பார்த்தீங்கன்னா சசிகலாவை மிகப்பெரிய லெவலில் பிரம்மாண்ட வரவேற்பு கொடுக்க போகிறதா சொல்கிறாங்க. சில எம்எல்ஏக்கள் நேரடியாக பார்த்தீங்கன்னா கலந்துக்கலாம பின்னாலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆதரவு கொடுத்துட்டு வர போகிறான்னு தகவலியாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் சிக்கல் தான். ஸோ எடப்பாடி பழனிசாமி போட்டியாக சேலத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்கூட்டம் போட போகிறதா சொல்கிறாங்க. இப்போ படிப்படியாக இருக்க எடப்பாடிக்கு ஆதரவு நிலையில் இருக்க எம்எல்ஏக்கள் கூட மனசு மாறுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. செங்கோட்டையன் இப்போ மனசு மாறிட்டாரு. இப்போ வேலுமணி கூட பார்த்தீங்கன்னா வேலுமணியோட ஒரு அதிகாரத்தை காலி பண்ணுறதுக்கு அங்கே ஒரு ரெண்டு பேரை பார்த்தீங்கன்னா முன்னிறுத்துறாரு வேலுமணிக்கு எதிராக. ஸோ அப்படி இருக்கும்போது வேலுமணியும் பார்த்தீங்கன்னா அதிருப்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரட்டை இலை சின்ன விவகாரமாக பார்த்தீங்கன்னா இந்த விசாரணை, உட்கட்சி விஷயமா விசாரணை இதெல்லாம் நடக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை ஒருவேளை பறி போச்சுன்னா எல்லாருமே இரட்டை இலை சசிகலாவோ இல்லை ஓபிஎஸ் போகுதுன்னா அவங்க பக்கம் தான் போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவான்னு கேட்டிங்கன்னா மேலும் மிகப்பெரிய பின்னடை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. அதே மாதிரி இப்போ பாமக பார்த்தீங்கன்னா கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திருக்கதா சொல்கிறாங்க. ஸோ தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொல்லியிருந்தாங்களே, அது இப்போ பாமக போகிறதோ அப்படின்ற எண்ணம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணால் கண்டிப்பாக தேமுதிக சும்மா விடாது. எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா நார்குரா கிழிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பக்கம் யாருமே கூட்டணி வைக்கக்கூடாதுன்ற மாதிரி நிலைக்கு எல்லாருமே வந்து வந்துடுவாங்க. சொன்ன பேச்சை வந்து உறுதி கொடுக்க மாட்டார், துரோகம் தான் பண்ணுவார், இதை தான் சாணக்கியத்தனம் சொல்லுவாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பிரேமலதாவே பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா டெல்லியும் விடாது, எடப்பாடி பழனிசாமி செக் வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.